C S C மற்றும் இ-சேவைக்கான ஐடி வைத்திருப்பவருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாலு அன்னைக்கு ஆதார் நிறுவனம் இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம esevai C S C I D வச்சிருக்கவங்க கண்டிப்பாக பயோமெட்ரிக் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த வகையில் இதுக்கு முன்னாடி எல் ஜீரோ டிவைசஸ் வந்து பார்த்தா நீங்கள் எல்என் டிவைஸாக மாற்றுங்கன்ற மாரி ஆதார் அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஸோ அதுக்கான தேதியில் வந்து பார்த்தா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ திரும்ப உங்களுக்கான தேதியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். The sunset period of L zero fingerprint devices is extended up to முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு சில டிவைஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான கடைசி தேதி என்ன அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இந்த டிவைஸ்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னா அதுக்கான கடைசி தேதியும் வந்து கொடுத்துருக்காங்க. மீதி இருக்க எல்லா டிவைஸ்க்குமே வந்து முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் அந்த எல் ஜீரோ டிவைஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எல் ஜீரோ டிவைஸ் வந்து பயன்படாத நீங்கள் எல் ஒன் டிவைஸுக்கு தான் மாறுன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இதில் ஒரு பத்தொம்போது டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரி டிவைஸ்ன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான கடைசி தேதி என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டிவைஸ் எல்லாமே அந்த கடைசி தேதிக்குள்ளே யூஸ் ஆகாது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கான பிட். ஸோ இந்த இயர் எண்டு வரைக்கும் நீங்கள் எல் ஜீரோ டிவைசஸை ஆதார் ஆதென்டிகேஷனுக்கு பயன்படுத்தலான்றத ஆதார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனே வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு அப்டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. சேம் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆதார் நிறுவனம் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எந்த மாதிரி அறிவிப்புனா, suspension of certificate issue to the M S Mantra software இருக்குது பாருங்க. அதை வந்து மாடல் இந்த மாடல் மாடல்னா எம்எஸ்எஃப் நூற்றி பத்து டில் ஃபர்தர் ஆர்டர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது மந்த்ரா எம்எஸ்எஃப் நூற்றி பத்து டிவைசஸ் யூஸ் பண்ணுற அந்த டிவைசஸ் வந்து பார்த்தா சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கன்றதை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு செய்தி வந்து பார்த்தா நிறையா மீடியாக்களில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து தெரிய வரல. ஏன்னா இப்போதைக்கு எல்லா இடங்கள்லையுமே M S F one one zero devices வந்து மாற்றிட்டாங்க. எல்லா கவர்மெண்ட் அஃபிஷியல்லையும் சரி, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் சரி, எல்லா ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் சரி, இந்த டிவைசஸ் இப்போதைக்கு மாற்றிட்டாங்க. திரும்ப சரணாக இப்போ இந்த டிவைஸை நாங்கள் சஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆதார் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதோட அஃபிஷியல் காப்பி வந்து பார்த்தா இன்னும் ஆதார் வெப்சைட்டில் அப்டேட் ஆகலை. மேபி இன்னும் வந்து பார்த்தா ஒரு ஒன் வீக்குள்ளே அப்டேட் ஆகுதான்னு பார்க்கும். அப்படி அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூன்னு அர்த்தம். அப்டேட் ஆகுனா கண்டிப்பாக யாரோ வந்து ஃபேக்காக ஃப்ரெட் பண்ணிக்கான்னு அர்த்தம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரிய வரல. ஸோ இந்த மாதிரி எம்எஸ்எஃப் நூற்றி பத்து டிவைசஸ் வந்து பார்த்தா ஒரு சில செக்யூரிட்டி இஷ்யூஸ் காரணமாக நாங்கள் வந்து சஸ்பென்ஷன் பண்ண போகிறோன்றதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். U I D A I is committed towards providing the highest quality of service in an efficient and secure manner. To enhance the security level, U I D A I has taken several security measures mention பண்ணியிருக்காங்க பாருங்க.
அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, end to end and traceability during the authentication process and also launch L one finger டிவைஸ்னு mention பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல் ஒன் டிவைஸ் எதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என் டு என் ட்ரேசபிலிட்டி கரெக்டாக இருக்கும், நல்லா ஃபிங்கர் வந்து அப்டேட் ஆகிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. Some critical security vulnerabilities have been reported in device model M S F one nine zero. So நிறையா வந்து பார்த்தா ஒரு சில கிரிட் செக்யூரிட்டி கிரிட்டிக்கல் வந்து பார்த்தா இந்த மாடலில் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக இப்போதைக்கு நாங்கள் வந்து பார்த்தா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், டில் ஃபர்தர் ஆர்டர் ப்ராசஸ் வரும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. This issues with the approved of கன் காமன் அத்தாரிட்டி அப்படின்றது மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு வேளை உண்மையாகும் பட்சத்தில் ஸோ திரும்ப நம்ம எல் ஒன் வேறு டிவைசஸ்க்கு மாறுற மாதிரி இருக்கும். எல்லா இந்தியா முழுக்க பல்வேறு நபர்கள் இப்போதைக்கு இந்த Mantra M S F one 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 zero device தான் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு வராங்க. திரும்ப இப்போ தான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தேன் எல்லாருமே ஒரு ஒன் ஆர் டூ மந்த் ரீசெண்டாக தான் வாங்கியிருப்பாங்க. திரும்ப வந்து நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரிய வரல, நீங்கள் வேறு டிவைஸ் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தா இந்த நியூஸ் ஃபேக்குன்றதே நம்புவோம். ஏன்னா வந்து பார்த்தா ஃபேக்காக இருக்கிறது தான் எல்லாரும் வேண்டிக்கலாம். ஏன்னா எல்லாருமே நீங்கள் புதுசாக டிவைஸ் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபும் சரி, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் சரி, திரும்ப வேறு டிவைஸுக்கு தான் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் எம் M S F hundred one one zero டிவைஸை வாங்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு வாங்குற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு எல் ஜீரோ டிவைஸு இந்த இயர் எண்டு வரைக்கும் ஒர்க் ஆக போகுது. அதன் காரணமாக நீங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து வாங்கலாம். ஸோ இந்த நியூஸ் வந்து ஃபேக்குன்னு நினச்சா நீங்கள் தாராளமாக புதுசாக ஒன்று டிவைசஸ் நீங்கள் வாங்க பாருங்கள். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.